நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாங்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஈஸ்டர் பெருவிழா, கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழாவை மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்ற நாள். இந்த நாளில் தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் சூழ்நிலை குறித்து கொஞ்சம் பேசுவோமே. ஆன்மீகமும் அரசியலும் தேவனுக்காக தேசத்திற்காக என்று என்னுடைய சிறு வயதில் ஒரு கோஷத்தை முன்வைத்து எங்கள் ஆலயம் சார்ந்த, எங்கள் தேவாலயம் சார்ந்த ஒரு அமைப்பு இருந்தது, தேன்கோடு இளைஞர் அமைப்பு என்று. அதில் பயிற்சி பெற்ற ஒரு நபர் என்பதால் தேவனுக்காக ஒரு உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடும் இந்த நேரத்தில் உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை சொல்லுவதோடு கொஞ்சம் அரசியலையும் பேசி விடுவோமே என்று நினைத்து இந்த பதிவை செய்கிறேன். தமிழகத்தில் இன்று இருக்கின்ற யதார்த்தம், நிசர்த்தனம், ரியாலிட்டி, தமிழக மக்களுக்காக போராடக்கூடிய பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த தலைவர்களில் மக்களால் ஈர்க்கப்படுகின்ற, அங்கீகரிக்கப்படுகின்ற இரண்டே இரண்டு தலைவர்கள் தான் உண்டு. ஒன்று சீமான் என்று நாம் தமிழர் கட்சி அன்பர்களால் அழைக்கப்படுகின்ற அவர்களுடைய அண்ணன் சைமன் செபஸ்டியன். இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை IPS அவர்கள். இரண்டு பேர்தான், இரண்டே இரண்டு நபர்கள்தான் தமிழகத்தில் தமிழக மக்களால் ஒட்டுமொத்தமாக அரசியல் தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள். வேறு யாரும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, இன்று ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இன்று நான் என்னுடைய மொபைலை ஆன் செய்து எந்த பக்கம் பார்த்தாலும் வைகோ துரை வைகோ, வைகோ துரை வைகோ, கொத்தடிமைகள், செல்லா காசுகள், மக்கள் மனதில் இடம்பெற முடியாமல் ஒதுங்கி போன நபர்கள், பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் விலை போய்விட்டார்கள். மிகப்பெரிய தவறு. பத்திரிகையாளர்களை கண்டிப்பதற்காகவே நான் இந்த பதிவை செய்கிறேன். தமிழகத்தில் அறிவார்ந்த இளைஞர்கள் நிறைய பேர் பத்திரிகை துறையில் வந்திருக்கிறார்கள். ஆனால் அடிமையாகாதீர்கள். வெறும் 200 ரூபாய்க்கு, 300 ரூபாய்க்கு, 1000 ரூபாய்க்கு கேவலண்டா. நிறைய படிச்சுட்டு தான் பத்திரிகை துறைக்கு வர்றீங்க, ரொம்ப கேவலம். இரண்டு தலைவர்கள் தான் உண்டு. இந்த தலைவர்களை சுற்றி தான் எதிர்கால தமிழக அரசியல் இருக்கப் போகிறது என்பதை உங்களுக்கு இதன் மூலம் சற்று நினைவூட்ட விரும்புகிறேன். இந்த பதிவின் மூலம் அனைவருக்கும் எங்கள் ஈஸ்டர் பெருவிழா நல்வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.